நம்ம இனம் வந்து எல்லா வகையிலும் அறிவார்ந்த இனம் வழங்கி இருக்கிறது. கடந்த ஒரு ஆயிரம் ஆண்டுகளாக அயலானுக்கு அடிமையாக போயிட்டதுனால ஒரு துணிச்சல் குறைஞ்சி போச்சு நம்மகிட்ட. அதை தான் கொண்டு வரணும் பொழுது. சோழனும் பாண்டியனும் அடிச்சுக்கிட்டு அழிஞ்சாங்க. சுல்தான்கள் வந்து நாட்டை பிடிச்சாங்க. மாலிக் காஃபூர் கொள்ளையடிச்சான், டெல்லிக்கார ஆட்சி, அதன் பிறகு விஜயநகர மன்னர்கள் தெலுங்கர்கள் ஆட்சிங்க. அப்புறம் மராட்டியன் வந்து தஞ்சாவூர் ஆண்டான், அதுக்கப்புறம் வெள்ளைக்காரன் ஆண்டான், அதுக்கப்புறம் டில்லிக்காரன் ஆண்டு கொண்டிருக்கிறான். எல்லாம் அயலான், எல்லாம் அயலான். இன்னைக்கு நமக்கான ஆட்சி, நமக்கான அரசு இல்லை. அந்த அடிமை உளவியல்ல என்னாச்சுனாக்க ஒரு ஒரு தயக்கம், சிந்திக்க துணியறதுலேயே தயக்கம் வருகிறது நம்மவர்களுக்கு. ஒரு முன்முயற்சி எடுக்க தயக்கம், பொறுப்பெடுக்க அச்சம் என்ற ஒரு தன்மை இருக்கிறது நம்மகிட்ட. உடைஞ்சு தள்ளனதெல்லாம் நம்ம இனத்தை அடிமைத்தலையிலிருந்து மீட்க வேண்டும். அதை பற்றி ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம வேலை கடமை என்பது அடிமைத்தலையை அறுத்து எறிந்து அடிமைத்தலையிலிருந்து தமிழினத்தை மீட்பது. அது எவ்வளவு நாளானாலும் சரி. இன்னைக்கு மட்டும் தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரனும் விடுதலை புலிகளும் தோன்றவில்லை என்றால் நம்ம வீரத்தை எல்லாம் வெறும் கற்பனைன்னு சொல்லியிருப்பானுங்க. ஆமா, கரிகால் பெருவளத்தானா, நெடுஞ்சேரலாதனா, பாண்டியன் நெடுஞ்செழியனா, இமயத்துல கொடி பறந்துச்சா போச்சு, எல்லாம் சும்மா கற்பனைங்க. ராஜராஜன் ராஜேந்திரன்லாம் அதெல்லாம் சும்மா மிகையா சொல்றாங்க. இங்க கேட்டிருப்பான். விடுதலை புலிகளையும் பிரபாகரனையும் பார்த்த பிறகு அந்த இனத்துக்கு அந்த டிஎன்ஏ இருக்கிறது, இனத்துக்கு அது இருக்கிறது. இந்த இனம் அதெல்லாம் செஞ்சிருக்கும். நிறுவனம் ஒரு சின்ன இனம், முப்பது லட்சம் மக்கள் தொகை, அது அதுக்குள்ள என்ன பண்ணல அவன். அதுதான் இன இன ஆற்றல், இன இன உள்ளாற்றல், பொட்டன்ஷியாலிட்டி, இன்ஹரண்டா இருக்கக்கூடிய ஆற்றல் அது. அதை வெளிப்படுத்தி பயன்படுத்துறாங்க. சேர்ந்தான் ஆணும் பொண்ணும். என்ன மந்திரம் வச்சிருந்தாரா பிரபாகரன்? மனசுல உண்மை இருந்தது, உறுதி இருந்தது பிரபாகரனுக்கு. அவ்வளவுதானே. இந்த தம் பசங்க சேர்றாங்க, தமிழ் பசங்க, தமிழ் பொண்ணு அப்பா பசங்களை சேர்ந்தான்ல, அதில் வரிசையா போய் நிற்கிறான்ல. க கழுத்துல அந்த குப்பையை கட்டிக்கிட்டு நான் வந்து கரும்பு கரும்புலி, எனக்கு தேதி குடிங்க தலைவரை, எனக்கு தேதி குடிங்க, ஆணும் பொண்ணும். நாங்கெல்லாம் வெளிநாடுகளுக்கு போப்போ உரையாற்ற சொல்லுவாங்க. அப்போ தேதி கேட்டுக்கிட்டு எல்லாம் வரிசையாக நிற்குதுங்க. தனியாக பாசறை வச்சிருக்காங்க கரும்புலிகள் ஆணுக்கும் பெண்ணுக்கும். போய் வெடிகுண்டை போட்டு எதிரியை கொண்டுட்டு தானும் சாவறதுக்கு. இந்த இனம் தானே அது, நம்ம ரத்தம் தானே. அதை பாராட்டினால் போதாது, புகழ்ந்தால் போதாது. நாம் நமது சூழ்நிலைக்கு ஏற்ப நாம் எப்படி நாம் நம்முடைய மக்களை திரட்டுவது, உறுதியாக நிற்பது, பின்வாங்காமல் முன்னேறுவது, அச்சப்படாமல் இருப்பது.